நாடு படிப்போம் இதன் வரலாற்றோடு. மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மா முனிவர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நன்னாடு பொன்னாடு என்று போற்றும் நாடு எனது தாய் திருநாடு. இந்த வடமதுராபுரி ஆளக்கூடிய உக்கிரசேனன், உக்கிரசேனன் பெயர் பெற்று சத்தியவன் ஆட்சியில் அமர்ந்து நீதியர செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் எந்நாட்டவர் போற்றும் அளவிற்கு நிகரில்லாமல் அரசாட்சி புரிந்து வருகிறேன். உக்கிரசேனை என்று சொல்லக்கூடிய மங்கையை மணந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கம்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகனையும் தேவகி ரோகிணி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று இன்பமோடு நல்ல ஆட்சி புரிந்து வருகிறேன். அவைக்கு வர வேண்டிய அவை காவலர்கள் காணவில்லை, எதிர்பார்க்கலாம்.
வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க, வாழ்க மன்னவர் வாழ்கவே.
ஏய்,
பேட்டிக்கு வந்து உனக்கு போட்டியா?
ஆ?
சும்மா என்னத்துக்கு வச்சாருப்பா?
எதுக்கு? ஏய், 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 ஏய்,
ஒரு நேரம் போல வர மாட்டேன்.
என்ன கோவம் அப்படி வருது? என்ன கோவம் அப்படி வருது?
இன்னைக்கு நாள் அந்த மாதிரி நாள் இன்னைக்கு.
ஏய், ஏய், என்னடா டென்ஷன் உனக்கு?
டென்ஷன் ஆகி
என்ன டென்ஷன் உனக்கு?
அடிக்காதியா, முட்டை உடச்சுக்க போகுது.
எந்த முட்டை?
ஆ, உள்ள பாம்பு முட்டை தான் நாய் வச்சுக்கிறேன்.
நீ
மேல நல்ல பாம்பு பத்துக்குது இல்ல, பார்த்தா தெரியாதா? திடீர்னு படத்துதுன்னா பூசு பாம்பு.
இருக்குமே. இந்த பாம்பு உள்ள வச்சிருந்தா அது பாட்டு படுத்திருக்கும். டேய், ஆனவன், ஆனவன் பிடித்தவனே.
அட, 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 விடுங்க விடுங்க விடுங்க.
அகம்பாவம் பிடித்தவன்.
இது போய் இவ்வளவு ஓப்பறீங்க நீங்க.
ஆ.
ஐயா, தவறு செய்வது மனித இனம், செய்த காரியம் மன்னிப்ப தெய்வ.
ஏண்டா?